புதுச்சேரியில் பிரெஞ்சு குடியுரிமை பெற்றவருக்கு 2 கோடி ரூபாய் மதிப்புள்ள ஆறு மற்றும் அரசு புறம்போக்கு இடத்தை போலி பத்திரங்கள் மூலம் விற்பனை செய்தவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என துணைநிலை ஆளுநரிடம் மனு அளிக்கப்பட்டது. புதுச்சேரி SV Patel சாலையை சேர்ந்தவர் ரிச்சர்ட் பைரூன். பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற இவருக்கு முருங்கம்பாக்கம் திருப்பதி பாலாஜி நகரில் 2 கோடி ரூபாய் மதிப்புள்ள 7836 சதுரடி காலிமனை உள்ளது. இந்த இடத்தை அதே பகுதியைச் சேர்ந்த ஏசி என்பவர் ஆக்கிரமித்து முள்வேலி அமைத்துள்ளார். இது குறித்து தகவல் அறிந்த ரிச்சர்ட் உறவினரான குமணன் என்பவர் ஏசி என்பவரை தொடர்பு கொண்டு கேட்டபோது இந்த இடம் ஆறு மற்றும் அரசு புறம்போக்கு இடம் என்று தெரிவித்துள்ளார். மேலும் அவர் தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் தகவல் கேட்டபோது திருப்பதி பாலாஜி நகரில் ரிச்சர்ட் வாங்கிய இடம் ஆறு மற்றும் அரசு புறம்போக்கு இடம் என தெரிய வந்தது. ஆறு மற்றும் அரசு புறம்போக்கு இடத்தை போலி பத்திரங்கள் மூலம் விற்பனை செய்த முருங்கம்பாக்கத்தை சேர்ந்த ஆறுமுகம் என்பவர் மீதும் அந்த இடத்தை ஆக்கிரமிப்பு செய்த ஏசி என்பவர் மீதும் நடவடிக்கை எடுக்க கோரி முதலியார்பேட்டை காவல் நிலையம் மற்றும் CBCID காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தார். இந்த புகாரின் மீது எந்த நடவடிக்கையும் போலீசார் எடுக்கவில்லை. இந்த நிலையில் துணைநிலை ஆளுநரை சந்தித்து மனு அளித்த குமணன் ஆறு மற்றும் அரசு புறம்போக்கு இடத்தை போலி பத்திரம் மூலம் விற்பனை செய்த ஆறுமுகம் என்பவர் மீதும் அந்த இடத்தை ஆக்கிரமித்த ஏசி என்பவர் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியிருந்தார். இதுகுறித்து அவர் கூறும்போது காவல் நிலையத்தில் தன்னுடைய புகார் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் தன்னை அலைக்கழிப்பதாக குற்றம் சாட்டினார்.
ஃபார்வர்ட் பண்றாங்க. தாசில்தார் தமிழ் விசாரணை நடந்தது. விசாரணையில அவங்க ஆயுத நடத்துள்ள அதுக்கு பட்டா கொடுத்தாங்கன்னு சொல்றாங்க. ஆயுத கொடுத்த பட்டா வந்து போலி மாதிரி எனக்கு தெரியவே அதை போலின்னு சொல்லிட்டு நான் சொல்றேன். அப்போ விசாரணைக்கு ஏடி வெல்ஃபருக்கு அனுப்புறாங்க. ஏடி வெல்ஃபருக்கு போய் 3 மாசம் காலத்துக்கு மேலே ஆகுது. அது உண்மையா பொய்யா, கொடுத்தீங்க கொடுத்தீங்க கொடுக்கலையா சொல்லிட்டு தாசில்தார் அனுப்பிக்கிறாரு. அதுக்கு இன்னி வரைக்கும் பதில் கொடுக்கல. இதுக்கு முன்னாடி இருந்த இளங்கோவன் டேரக்டர் வந்து பர்பஸாவே உனக்கு என்னால கொடுக்க முடியாது, உன்னால முடிஞ்சதை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. அதுக்கு மேலே கம்ப்ளைண்ட் வந்து செக்ரட்டரி கொடுத்துக்கிறேன். ஒரு மாசம் அது கம்ப்ளைண்ட் செக்ரட்டரி கொடுத்து இன்ன வரைக்கும் அது மேலே நடவடிக்கை எடுக்கல. இந்த பதில் கொடுக்காததுனால தாசில்தார் விசாரணை ஒன்றும் கம்ப்ளீட் ஆகாம இருக்குது. இந்த தாசில்தார் விசாரணை தாசில்தார் என்ன சொல்றாருன்னா, உங்களுக்கு வித்தவங்க வந்து ஏமாத்தி வித்துக்கிறாங்க, இவங்களுக்கு வந்து 20/9 பத்திரம் பண்ணி கொடுத்துக்கிறாங்க. ஆனா எக்ஸ்டென்ட் வந்து 20 பார் அந்த அந்த ஃபீல்டு மேப்ல காட்டக்குள்ள 20/2ஐயும் 20/10ன்றதையும் மறைச்சி வித்துக்கிறாங்க ஏமாத்தி. 20/10ன்றது புறம்போக்கு 6ன்றத தாசில்தார் ரிப்போர்ட் கொடுத்துக்கிறாரு அப்படி சொல்றாரு. அந்த விசாரணை அறிக்கையில உங்களுக்கு கொடுக்குறேன், நீங்க காட்டலாமாண்ணா?
அதோட அந்த ஆறு வித்தாங்க, அது
சொல்றேன்.
ஆத்தோட இடம் சொன்னீங்க.
அதான் அதாவது வந்து 20/9ல ஆறுமுகன்றவர் வந்து இடமே வந்து 23,000 ஸ்கொயர் ஃபீட் தான். 20/9 மொத்த எக்ஸ்டெண்ட் வந்து நிலமகளை பார்க்கக்குள்ள வந்து 23,000 ஸ்கொயர் ஃபீட் தான் இருக்குது. ஆனா அவர் ஒரு பிளாட்டா பதிஞ்சிக்கிற இடம், பிளாட்டா பதிஞ்சிக்கிறது மட்டுமே 29,000 ஸ்கொயர் ஃபீட் பிளாட்டா பதிஞ்சிக்கிறார் 20/9ன்னு போட்டு. அது எப்படி பதிஞ்சாங்க? அதுல பதிஞ்ச ரிஜிஸ்டர் மேலேயும் தப்பு இருக்குது. மொத்தமா பிளாட்டுக்கு வழி எல்லாமே சேர்த்துனா 23,000 ஸ்கொயர் ஃபீட் இடத்த 33,000 ஸ்கொயர் ஃபீட் அந்த லேஅவுட்ல யூஸ் பண்ணிக்கிறாங்க. வழி பிளஸ் இடமா சொல்றேன். அது இது மேல நடவடிக்கை எடுக்க சொல்லி 4/8 அன்னைக்கு 25 அன்னைக்கு சிபிசிஐல கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன், எங்களை ஏமாத்தி வித்துட்டாங்கன்னு சொல்லிட்டு. இன்னைய தேதி வரைக்கும் அது மேல எந்த ஒரு நடவடிக்கையும் கிடையாது. அதுக்கப்புறம் 10 நாள் கழிச்சு என்ன பண்றேன், சிஎன்டிஐல போய் கம்ப்ளைண்ட் பண்றேன். 21ஆம் தேதி 21/8 அன்னைக்கு சிஎன்டிஐல கம்ப்ளைண்ட் பண்றேன். அதுக்கும் எந்த விதமான நடவடிக்கையும் கிடையாது. அதையும் திரும்ப ஃபார்வர்ட் பண்றேன், அதுக்கு எந்த விதமான நடவடிக்கையும் கிடையாது. ஸ்டேஷனுக்கு போனா இன்னைக்கு போய் நாளைக்கு வா, திரும்ப 4 நாள் கழிச்சு வா, ஒரே வாரத்தை தான் போனா 4 நாள் கழிச்சு வா, 2 நாள் கழிச்சு வா. இதான் ஃபர்ஸ்ட் வாட்டி இறங்கினோடனே 2ஆம் தேதி சம்மன் போட்டு விசாரிச்சாங்க. அவங்கள விசாரிச்சுட்டு உங்களுக்கு கூப்பிட்றேன்னு சொன்னாங்க. என்னாச்சுன்னு கேட்க போனேன், வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு தான் சொல்றாங்க. எப்படி காலம் தாழ்த்தினே இருக்காங்க, நடவடிக்கை எடுக்கிற மாதிரி எதுவும் தெரியல. அதனால துரித நடவடிக்கை எடுக்க சொல்லி இங்க தெரிஞ்ச எல்லாத்தையும் கொடுத்துட்டேன். யார் யாரெல்லாம் கொடுக்கணுமோ எல்லாத்தையும் கொடுத்துட்டேன். எங்கேயும் நடவடிக்கை இல்லை. கவர்னர் நடவடிக்கை எடுக்க சொல்லி மனு கொடுத்துட்டு இப்போ வெளில வந்து பிரஸ் கொடுக்குறேன்.